வணக்கம். நம்ம இன்றைக்கி Banumathy Guru கிச்சன்லேருந்து பானுமதி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி எப்பயும் போல் ஒரு உடம்புக்கு நல்ல ஒரு சக்தி கொடுக்கக்கூடிய வரகரிசியை வச்சு ஒரு சாம்பார் சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வரகரிசியை வந்து இது வந்து பாலிஷ் பண்ணாத ஒரு வரகரிசி. பாலிஷ் பண்ண வரகரிசி வந்து ஒயிட்டாக இருக்கும். நம்ம அரிசியெல்லாம் சாப்பாடெல்லாம் செய்கிறீங்களா, அந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கும். ஆனால் எப்போவுமே வந்து பாலிஷ் பண்ணாத ஒரு வெரைட்டி தான் நம்ம எதுக்குமே யூஸ் பண்ணணும். எப்படி வந்து நம்ம அரிசியில் கைக்குத்தல் அரிசியெலாம் ரொம்ப நல்லதோ அதே மாதிரி இதுலேயே சிறுதானியங்களிலையுமே வந்து பாலிஷ் பண்ணது பண்ணாததுன்னு ரெண்டுமே இருக்குது. இது வந்து பாலிஷ் பண்ணாத ஒரு வரகரிசி. இதை வந்து நம்ம வச்சு இன்றைக்கி ஒரு சாம்பார் சாதம் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இதை வந்து நம்ம நல்லா கழுவிட்டு 1 hour ஊற வச்சுட்டு செய்யலாம், சாம்பார் சாதம் செய்யலாம். அதில் வந்து ஒரு 50 கிராம்ஸ் துவரம்பருப்பு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான காய்கறிகள் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்ருக்கோம். கொஞ்சம் புளித்தண்ணி, கொஞ்சம் சாம்பார் தூள், கொஞ்சம் மிளகாத்தூள். பாருங்கள், இதில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அது நம்ம சாய்ஸ், நம்ம எந்த வெஜிடபிள்ஸ் வேணால் போட்டுக்கலாம். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். சிறுதானியத்தில் வரகரிசி சாம்பார் சாதம் இது. கடுகு போட்டுக்கலாம். கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கடுகு வெடிக்கட்டும். வெங்காயம் இதில் நம்மளுடைய சாய்ஸு, நம்ம சின்ன வெங்காயம் வேணால் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் வேணால் போட்டுக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். கடுகு வெடிச்சிட்ருக்கு, ஒரு நிமிஷம். பொதுவாக சாம்பார் சாதம் வந்து நம்ம நார்மல் ரைஸில் பண்ணலாம். அதை விட இது வந்து நம்ம எப்படி வந்து இந்த சிறுதானியத்தை எந்த முறையிலலாம் சேர்த்துக்கணுமோ அந்த முறையில சேர்த்துக்கணுன்றதுக்காக இன்றைக்கி நம்ம வரகரிசியில் பண்ணுறோம். நம்ம இதை குதிரைவாலி, திணை, சாமை எதில் வேணால் செய்யலாம். இப்போ வந்து வெங்காயத்தை போட போகிறோம். வெங்காயம் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு வெங்காயம் போட்டு வச்சு வதக்கிட்டு கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம்.
இது வந்து அளவு கம்மின்றதுனால எல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டுருக்கேன். ஒரு 100 கிராம் தான். இது வந்து 2 பேர் நல்லா சாப்பிடலாம். பருப்பு இது வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேரும்போது தாராளமாக 2 பேர் சாப்பிடலாம். அடுத்து கொஞ்சம் ஜீரகமும் பெருங்காயமும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கிட்டு நம்ம இதில் கொஞ்சம் மிளகாத்தூள், நார்மல் இது வந்து வெறும் மிளகாய்த்தூள், அதுக்கு வந்து சாம்பார் தூள், சாம்பார் தூள் கொஞ்சம், ஏன்னா டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் மிளகாத்தூள். இப்போ வந்து சாம்பார் தூள் ஒரு சாதத்துக்கும் ஆக்சுவலாக போடக்கூடிய அந்த வரகரிசிக்கு, பருப்புக்கு, காய்க்கு எல்லாம் சேர்த்து ஆக்சுவலாக ஒரு ஸ்பூன், நல்லா ஒரு டீஸ்பூன் போதும். நல்லா காரமான ஒரு மிளகாய் தூள், அதனால நான் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ரொம்ப காரமாக இருக்கும். அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற காரத்துக்கு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டாச்சு. மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ சீசன்றதுனால கொஞ்சம் மொச்சக்கொட்டை, நம்ம அதுக்கப்புறமா கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் புடலங்காய், கொஞ்சம் கத்திரிக்காய், கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காய்கள். நான் வந்து கொஞ்சம் நாட்டுக்காய் போடணுன்றதுக்காக புடலங்காய் நல்லதுன்றதுனால புடலங்காய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டு ஒரே ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம பருப்பு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதில் வந்து பருப்புல என்னென்னா ஒரு 50 கிராம் துவரம் பருப்பு, ஒரு 2 டீஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதில் பாசிப்பருப்பு சேர்க்கும் போது நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இந்த வரகரிசி இதையும் நம்ம சேர்த்துடலாம். அளவு பாருங்க, கொஞ்சமாக போடுற மாதிரி இருக்கு, நிறைய சாம்பார் சாதம் ஆயிடுது. இப்போ எல்லாமே காய்கறி போட்டாச்சு, வரகரிசி போட்டாச்சு, பருப்பு போட்டாச்சு, அதுக்கப்புறமா சாம்பார் தூள் போட்டாச்சு. இப்போ ஒரு சின்ன கப் சைஸ்க்கு புளித்தண்ணியும் போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்றோம், இதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது 1:4. நான் வந்து இதுல 1:4 சேர்த்துக்கிறேன். அதாவது பருப்பும் அந்த வரகரிசியும் சேர்ந்து 100 கிராம் இருக்கு எல்லாமே சேர்த்து. அதனால இப்போ இதுல வந்து இது வந்து சாம்பார் சாதம் வந்து குழ குழான்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான உப்பு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன், அப்போ தான் நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டாச்சு. போட்டுட்டு என்ன பண்ணலாம், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உடனே மூடி வைக்க வேண்டாம். இந்த வாட்டர் கன்சிஸ்டன்ட்லாம் கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் நார்மலாக வந்து கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஓரளவுக்கு ஒரு 2-3 மினிட்ஸ் ஆனப்புறமா நம்ம குக்கர் போட்டு மூடி வைக்கலாம். நம்ம இப்போ லிட்டு க்ளோஸ் பண்ணலை. இது மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா இந்த லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணலாம். ஏன்னா இது வந்து குழ குழான்னு இருந்தால் தான் இந்த சாம்பார் சாதம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் ஒரு 4 விசில் வரட்டும், அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ ஸ்டீம் அடங்கிடுச்சா பார்க்கலாம். அடங்கிடுச்சு. சூப்பராக ரெடியாக இருக்குது சாம்பார் சாதம். இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஊற போட்டதுனால நல்லா இருக்குது. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் இது வந்து இப்படி இருந்தால் தான் கொஞ்சம் லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் இறுகிடும். இதுக்கு நம்ம ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சூடான ஒரு சாம்பார் சாதத்தில் நெய் போடும்போது. நெய் போட்டாச்சு. நம்ம விருப்பம்தான், நம்ம எது அவைலபிளாக வெஜிடபிள்ஸ் வீட்டில் இருக்கோ அது ஒரு 2-3 வெரைட்டி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸு, உருளைக்கிழங்கு, நம்மளோட இஷ்டம்தான் எல்லாமே. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு, ஃப்ரெஷ் கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வரகரிசியில் சாம்பார் சாதம் ரொம்ப நல்லா ரெடியாக இருக்குது. உப்பு காரம்லாம் கூட பார்த்துட்டேன், பர்ஃபெக்டாக இருக்குது, நல்லா இருக்குது. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. இது வந்து சூப்பர் டேஸ்ட்டுன்றதை விட நம்மளுக்கு உடம்புக்கு ஒரு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வரகு அரிசியில் இது ஒரு சாம்பார் சாதம். இது வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. வரகரிசியை நிறைய யூஸ் பண்ணணும் அவங்க வந்து, அது ரொம்பவே நல்லது. இதை வந்து நீங்கள் இன்னும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமா கமெண்ட்ஸ் கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து
நெக்ஸ்ட்டு வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு நம்ம பார்க்கலாம். பாய்.